முதல்ல அரசியல் வேறு சினிமா வேறுன்னு பிரித்து பார்க்குறது, சினிமாவே பெரிய அரசியல் தான். ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்குது. விடுதலை படத்தோடைய வெற்றி அப்படின்னு பார்த்தா அது இடதுசாரி அரசியலை பேசுது. அது கம்யூனிசத்துக்குள்ளே அடக்கிறதா இல்லை தமிழ் தேசியத்துக்குள்ளே அடக்கிறதா அப்படின்லாம் நம்ம ஒரு பேர் வச்சுட்டு இருக்கக்கூடாது.
தமிழ் தேசியம் பார்க்கும்போது இன்னொரு பக்கம் திராவிடம் வருது இல்லை.
அந்த காலகட்டத்தில் நடந்ததை நம்ம அப்படியே சொல்லணும். தமிழ் தேசியம் பேசுபவர்கள்னா நாம் தமிழர் மட்டும் கொண்டாடுதுன்னு நினைக்காதீங்க. கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு தியாகம் பண்ணாங்க. இன்னைக்கு அனுபவிக்கிற அத்தனை உரிமைகளும் கம்யூனிஸ்டுகள் போராடி தான். காலையில் நீங்கள் சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி போய் தண்ணி குடிக்க கூட உணவு உண்ண கூட அவன் சொல்கிற நேரத்தில் தான் நீங்கள் போகணும். நாற்று நடும்போது கலக்கிறது அங்கேயே நீங்கள் ஒன்றுக்கு போய்க்கணும். அந்த மாதிரியான சூழல் தான் இருக்குது. இன்னைக்கு நடக்கிற திராவிட இயக்கங்களுடைய ஆட்சியை பார்த்துக்கொண்டு அன்றைக்கு திராவிட இயக்கங்கள் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்கிறது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் வந்து எழுதியிருக்காரு, மைசூர் போண்டாவில் மைசூர் தேடுற மாதிரி கம்யூனிஸ்ட் படம்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட்டை தேடுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வறட்டு சித்தம் தான், மூளை மழுங்கி போய் மூளை வறண்டு போய் இன்றைய சூழலில் கம்யூனிஸ்டுகளிடம்தான் கம்யூனிசத்தை தேட வேண்டிய சூழல் இருக்குது. vetrimaran மாதிரியான ஆட்களை பாதுகாப்பதும் கொண்டாட வேண்டியதும் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டியதும் அவசியம். படம் மட்டும் எடுக்கிறது இல்லை. காவேரி பிரச்சனையா அது போராட்டத்தில் போய் அடி வாங்கிறார், எழுவர் விடுதலையா அதுக்காக குரல் கொடுத்துருக்காரு, போராட்டிருக்காரு, உதவி இருக்கார், தன்னுடைய பங்களிப்பையும் அவர் செய்கிறார். படைப்பாளிகளுக்கு பார்க்கும்போது ஒரு சுதந்திரம் இன்னும் அதிகமாக தேவைப்படும். ஆனால் அரசுக்கு அர்ஜுன் சம்பத்து ரெண்டு பேர்லாம் போராடுறதா சொன்னாங்க. இவங்கள மாதிரி ஆட்கள்னா நீங்கள் ஆக்கப்பூர்வமாக விவாதம் வைங்க, என்ன நீங்கள் ஒரு படம் எடுங்கிறேன். அதை விட்டுட்டு அதை தடுப்பதற்கான உரிமை எந்த சித்தாந்தம் உள்ளவர்களுக்கும் கிடையாது.
யார் இதுல சீமான் அவர்கள் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு?
வட சென்னையில் தான் சீமான் அந்த ராஜன் கேரக்டர் நடிக்கிற மாதிரி பேசுது. வாத்தியாரா அப்படி நடிக்கிறதுக்கு நம்ம எப்பயுமே அது பேச மாட்டோம்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மற்றும் விடுதலை படத்தின் இணை இயக்குனருமான jagadeesa pandiyan அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கு.
தமிழகம் எங்கும் வெற்றி நடை போடுகிறது விடுதலை பாகம் இரண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. என்னோட முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து தமிழ் தேசியம் பேசுது, கம்யூனிசம் பேசுது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சுட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஒரு பக்கம் சினிமாவையும் இன்னொரு பக்கம் அரசியலையும் கடந்து இந்த ஒரு படத்தில் நீங்கள் பணிபுரிஞ்சிருக்கீங்க. அந்த அனுபவம் எப்படி இருந்தது முதல்ல?
இல்லை, முதல்ல அரசியல் வேறு சினிமா வேறுன்னு பிரித்து பார்க்குறது, சினிமாவே பெரிய அரசியல் தான்.
ம் சினிமாவுக்குள்ளே இருக்க அரசியல் தாண்டி
ஆமாம்மா, நீங்கள் ஒவ்வொரு எழுத்தும் நீங்கள் எதை எடுத்தாலும் சரி, கலைப்படைப்புகளில்
ம்
ஒவ்வொன்றுக்கு பின்னாடியும் ஒரு அரசியல் இருக்குது. நீங்கள் அதை எது குறித்து வேணாலும் நீங்கள் இப்போ தினத்தந்தி படித்தா ஒரு செய்தி இருக்கும், தினமலர் படித்தா ஒரு செய்தி இருக்கும், ஹிந்து தமிழ் திசை படித்தா ஒரு செய்தி இருக்கும், இந்தியன் எக்ஸ்பிரஸ் படித்தா ஒன்று இருக்கும்.
ஆமா. ம்.
இதெல்லாம் அவர்கள் சார்ந்த அரசியல் பார்வையில் தான் அந்த செய்தியாக வருத ஒழிய அவங்களுக்கு எதுவுமே இல்லாத ஒரு இது இல்லை.
ம்.
அதனால் நீங்கள் எந்த ஒரு செயல்பாட்டை இருந்தாலும் அது பின்புலத்தை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் இருக்கும். அது மாதிரி இது ரெண்டு வெவ்வேறு கிடையாது. நீங்கள் இந்த நாட்டை ஆண்டவர்கள், ஆண்டு கொண்டு இருப்பவர்கள், ஆள போகிறவர்கள் எல்லாமே சினிமாவினுடைய பின்புலத்தில் தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், அண்ணாதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு நாடகங்கள் பயன்பட்டுருக்கு.
ஆமா.
இன்றைக்கி அது சினிமாவாக இருக்குது, எழுத்து பயன்பட்டுருக்குது. அதுக்கப்புறம் இந்த திரைக்கலை வந்த பிறகு இன்றைக்கி இருக்க அறிவியலினுடைய ஆக சிறந்த அறிவார்ந்த ஒரு குழந்தைன்னா அது திரைக்கலை தான்.
ம்.
இன்றைக்கி வந்து ஸ்க்ரீன் இல்லாத ஒன்றுமே கிடையாதுங்கிற சூழல் வந்துருச்சு.
கண்டிப்பா சார்.
அது ஸ்க்ரீன் எப்படின்னா உங்கள் கைக்கே வந்துருச்சு. இப்போ முதல்ல திரையாக இருந்தது, அதுக்கப்புறம் டெலிவிஷன் தொலைக்காட்சி வந்தது, இப்போ ஃபோன்லேயே எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டான்.
ஆமா.
அப்போ வந்து குழந்தைங்க வந்து தொடுதிரை இல்லாத எதுவுமே இல்லைங்கிற ஒரு சூழல் வந்து பார்த்தா அப்போ எல்லாமே அரசியலாக தான் இருக்குது.
ம்.
விடுதலை படத்தோடைய வெற்றி அப்படின்னு பார்த்தா இப்போ நீங்கள் சொன்னீங்க தமிழ் தேசியம் பேசுது, கம்யூனிசம் பேசுதுன்னு.
ம். ஆமா.
அது வந்து ரெண்டுமே வெவ்வேறவே கிடையாது. முதல்ல அது இடதுசாரி அரசியலை பேசுது. அது முற்போ அதாவது இடதுசாரினாவே முற்போக்கு சிந்திப்பவர்கள் தான் அர்த்தம். அது கம்யூனிசத்துக்குள்ளே அடக்கிறதா இல்லை தமிழ் தேசியத்துக்குள்ளே அடக்கிறதா அப்படின்லாம் நம்ம ஒரு பேர் வச்சுட்டு இருக்கக்கூடாது.
ம்.
அது முதல்ல எங்கேருந்து தோணுதோ அதிலே நம்ம சொல்லியிருப்போம், இடதுன்னா என்ன வலதுன்னா என்ன அப்படின்னு சொல்லியிருப்போம்.
ஆமா. வலதுனா
மக்களுடைய நலத்திற்கும் இந்த மண்ணினுடைய வளத்திற்கும் குரல் கொடுப்பவர்கள், எழுதுபவர்கள், போராடுபவர்கள் அத்தனை பேருமே இடதுசாரி தான்.
ம்.
அந்த அரசியலை தான் அது பேசுது. அதில் ஒவ்வொருத்தரும் ஒரு இசத்தை வச்சுக்கிறாங்க.
புரியுது.
கம்யூனிசம், தமிழ் தேசியம், இல்லை இன்னும் வேறு ஒரு இதை கூட அதை நீங்கள் பொருத்தி பார்த்துக்கலாம்.
ம்.
ஒரு படம்ங்கிறது அப்படி தான் இருக்கணும்.
ம்.
அது வந்து நீங்கள் கொண்டு போய் இதை வந்து காஷ்மீரில் போடுறீங்கன்னு வச்சுங்க, அது காஷ்மீரினுடைய தேசிய இன விடுதலை மொழி வேறையாக இருக்கும், அதை பேசுகிற மாதிரி இருக்கும்.
உ உணர்வு ஒண்ணா இருக்கும்.
ஆமாம், நீங்கள் போய் தெலுங்கானாவில் பேசினீங்கன்னா அது அவங்களுக்கு நடந்த தெலுங்கானா போராட்டத்தினுடைய ஞாபகத்தெல்லாம் அது படுத்தும்.
ம். ம்.
இது இப்போ இதையே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வா வாச்சாத்தியினுடைய இதை பார்க்கணும், ஸ்டெர்லைட் போராட்டத்தினுடைய அவங்க அவங்கெல்லாம் எது எதெல்லாம் போராடி பாதிப்புக்கு உண்டானார்களோ அந்த அரசியலை அந்த படம் நினைவூட்டுக்கிட்டே இருக்கும்.
அப்
அதுதான் ஒரு கலை இலக்கியத்தினோட நோக்கம்.
ம்.
சமூக அவலங்களை விமர்சிப்பதும், அதாவது இந்த முற்போக்கான விஷயத்துக்கு குரல் கொடுப்பவர்களுக்கு உந்து சக்தியாக இருப்பதும் தான் அதனுடைய நோக்கம்.
ம்.
அதை இந்த படம் சிறப்பாக செஞ்சுருக்கு. அதனால தான் அது இது இவ்வளோ தூரத்தை ஒரு விவாதங்களை கிளப்பிக்கிட்டே இருக்குது.
இப்போ சார் குறிப்பாக சொல்லப்போனால் நாம் தமிழர் சார்பாகவே பல ஆதரவுகள் இருக்குது இந்த படத்துக்கு. தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு படம், பியூர் தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு படம்.
ம்.
ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா கருத்து ரீதியெல்லாம் நிறைய காட்சிகள் ரீதியாக கருப்பும் சிவப்பும் உள்ளே வந்ததுக்கப்புறமா தான் இந்த பண்ணையார்களுக்கான ஒரு விஷயங்கள்லாம் அங்கே மாறுது. என்னைக்கு நீங்கள் உள்ளே வந்தீங்களோ அன்னைக்கே உங்களுக்கெல்லாம் தலை நிமிர்றதுக்கான ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு சொல்லி திராவிடத்தை மேலுயர்த்துற மாதிரியான கருத்துக்கள் இருக்குல்ல. அப்போ ஒரு பக்கம் தமிழ் தேசியம் பார்க்கும்போது இன்னொரு பக்கம் திராவிடம் வருது இல்லை.
அதாவது ஒரு இயக்குனர், ஒரு கலைஞர் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் நடந்ததை நம்ம அப்படியே சொல்லணும். அதை பார்வையாளர்கள் என்னவா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து இந்த படத்தை குறிப்பாக தமிழ் தேசியம் பேசுபவர்கள்னா நாம் தமிழர் மட்டும் கொண்டாடுதுன்னு நினைச்சிக்காதீங்க.
ம். சரி.
ஐயா மணியரசன் இருக்கவங்களும் வேல்முருகன் அண்ணனுடைய இதில் இருக்கிறவங்களும் நிறைய பேர் இதில் ரைட்டப் எழுதுறாங்க. கம்யூனிஸ்டுகள் ரைட்டப் எழுதுறாங்க.
ம்.
சோசியல் இந்த சமூக ஆர்வலர்கள் வந்து இதுக்கு எழுதி அதுக்கு குரல் கொடுக்குறாங்க. அப்போ எல்லா முற்போக்கு சக்திகளும் தான் இதில் இருக்குது. நீங்கள் சொன்னீங்க கருப்பு சிவப்பு அப்படின்ட்டு.
ஆமாங்க.
கம்யூனிஸ்ட் வந்து இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு முன்னே இங்கே கம்யூனிசம் இல்லையானா கம்யூனிசம் பேரில் இல்லை ஒழிய ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே நீங்கள் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு செய்துள்ள வேற்றுமையானுங்கிறத விட ஆக சிறந்த கம்யூனிசம் எதுக்கு இருக்குது?
இல்லை சார்.
பகுத்துண்டு பல்லுயிர் முதல் நூலோர் தொகுத்து வற்றல் தலையெல்லாம் பகுத்துண்டு பல மனிதர்கள் இல்லை, பகுத்துண்டு பல் உயிர்கள்ங்கிறான்.
ம்.
எல்லா உயிருக்குமான அரசியலை தமிழருடைய கலை இலக்கியம் சங்க இலக்கியம் எல்லாம் பேசியிருக்குது. அதுதான் கம்யூனிசம்.
கம்யூனிசம்.
கம்யூனிசம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கை வந்து நூற்றி அறுபது வருடங்களுக்கு முன்னாடி, ஐயா நூற்றி எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், மார்க்ஸ் வெளியிடுவதற்கு முன்பாகவே இந்த மண்ணில் தமிழ் மண்ணில் ஆதி பொது உடைமை சமூகம் இருந்திருக்குது.
ம்.
கம்யூனிசத்தினுடைய நோக்கம் என்ன? சோசலிசம்னா வேற, கம்யூனிசம்ங்கிறது வேற. அதுக்கப்புறம் அரசு உதிர்த்தல்னு ஒன்று இருக்குது. சோசலிசம், கம்யூனிசம், அனார்சிசம்னு ஒன்று இருக்குது.
ம்.
அரசே இல்லாத இருக்கிறது. அதை நோக்கிய பயணம்தான். அதெல்லாம் இனிமேல் சாத்தியம்னா அது மக்கள் வந்து இதுவரை இருந்தது போல் இனிமேல் வாழ முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது புரட்சி வந்துச்சுன்னா சோசலிசம், அதுக்கப்புறம் கம்யூனிசம், இதெல்லாம் இந்த இயங்கியல் கூறில் வந்து தான் ஆகும்.
வர ஆரம்பிக்கும்.
இப்போ வேணால் அது வராத இருக்கலாம் ஒழிய, திருப்பி மனிதர்கள் வந்து இந்த வளங்களெல்லாம் தீர்ந்து போயினா அவன் எங்கே போய் நிற்க போகிறான்?
ம்.
மனிதனால் உருவாக்க முடியாத எந்த வளங்களையும் மனிதன் பயன்படுத்தக்கூடாதுதான். நம்ம என்ன பண்ணோம், அந்த பூமியில் இருக்க நிலக்கரியை, பெட்ரோலை, இரும்பு தாதுகளை எல்லாத்தையும் வெட்டி வெட்டி வெடுத்து என்ன பண்ணுறோம்? லாப வெறிக்காக நீங்கள் வந்து தன்னுடைய சொந்த பயன்பாட்டுக்கு அந்தந்த பகுதியில் இருக்கிறது மட்டும் எடுத்தால் பரவாயில்ல.
வி
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? விற்பனைக்கு, அதுவும் அதிக நுகர்வுக்கு. இப்போ எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா தேவைகளுக்கு மீறி பல சட்டைகள் இருக்குது. எல்லா வீட்லேயும் கார் வண்டியில் சும்மா நின்றுட்டே தான் இருக்குது, எதுவும் போயிருக்கு இல்லை.
ஆமா.
அப்போ அந்த மாதிரியான மனநிலையை நம்ம உருவாக்கி விட்டோம். காரணம் என்னென்னா, தொண்ணூறுகளுக்கு பிறகு தனியார் மயம், தாராளமயம், உலகமயத்துக்கு பிறகு மக்களை வந்து இந்த தத்துவம், முதலாளித்துவ தத்துவம் உதிரிகளாக்கிடுச்சு. அதுக்கு முன்னே கூட்டு சேர்ந்து சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தான்.
ம்.
அப்போ ஒரு கூட்டு குடும்பம் இருக்குதுன்னா அவனுக்கு அப்போ வந்து ஒரு பைக்கு போதும், ஒரு கார் போதும், அதிகபட்சமாக கார் வச்சுக்க போதில்ல, ஒரு ஃப்ரிட்ஜு, ஒரு கிரைண்டர், ஒரு மிக்சி போதும். ஏன்னா கூட்டாக வாழும்போது. இன்றைக்கி அவங்க உதிரிகளாக்கின பார்த்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு செல்ஃபோன் இருக்குது. வீட்டில் இப்போ நாலு பேர் தான் நாலு பேர்த்துக்கு நாலு செல்ஃபோன் இருக்குது. ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் அண்ணன் தம்பி தான் அஞ்சு பேர்த்துக்கு மிக்சி, கிரைண்டர்.
ம்.
அதாவது என்ன, நுகர்வுக்குள்ளே அவனை தழுத்தி போயிடுது.
புரியுது, புரியுது.
அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. மக்கள் ஒன்று கூட முடியாது. ஒன்று கூடினா தான் நடக்கிற தப்பெல்லாம் பேசுவான்.
தெரியும்.
பேசும்போது தட்டி கேட்கணும்னு ஆரம்பிப்பான். தட்டி கேட்க ஆரம்பிப்பா போராடணுங்கிற எண்ணம் வரும். அப்போ இவனை பிரிச்சுட்டா அவனுடைய முதலாளித்துவத்தினுடைய நுகர்வு கலாச்சாரத்துக்குள்ளே கொண்டு போய் அவனை அடிமைப்படுத்தி மேலும் அவனை சுரண்டலாங்கிற எண்ணத்துக்கு இதை வந்துட்டான்.
ம்.
அப்போ இதை கம்யூனிசம் என்ன பண்ணும்? அடையதற்கு உனக்கு ஒரு இழப்பதற்கு ஒன்றுமில்லை, அடைப்பத அடைவதற்கு ஒரு பொன் உலகம் இருக்குன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்யாவில் முதல்ல புரட்சி லெனினுடைய தலைமையில் வென்றது.
ஆமா.
அதுக்கப்புறம் அந்த புரட்சிகர நாடுகளை முதலாளித்துவ நாடுகள் சீரழித்து விடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க அங்கேருந்து ராதுகா பதிப்பகத்தின் மூலமாக மாஸ்கோ வந்து எல்லாத்துக்கும் புரட்சியினுடைய புத்தகங்கள், இலக்கியங்கள் எல்லாத்தையும் உலக நாடுகளுக்கெல்லாம் அனுப்புனா, அதுக்கப்புறம் அங்கே இதில் சீனாவில் புரட்சி நடந்து மாவோவின் தலைமையில் கீழே அங்கே ஒரு ஃபிடல் காஸ்ட்ரோவுடைய தலைமையில் கியூபாவில், வியட்நாமில், தென்கொரியா, வடகொரியாவில், அது மேற்கு ஜெர்மனி, கிழக்கு ஜெர்மனி, அங்கே ஒரு கம்யூனிஸ்ட் நாடுகள் உலகம் ஃபுல்லாக இருந்தது.
ம்.
தொண்ணூறுகளில் ரஷ்யாவினுடைய யூஎஸ், அதாவது சோ சோவியத் ரஷ்யாவினுடைய ரிபப்ளிக்கினுடைய வீழ்ச்சிக்கு பிறகு எல்லாமே அங்கங்கே இதாக இவ இவங்களுடைய நோக்கம், இந்த கார்ப்பரேட் பெருநிறுவனங்களோட நோக்கம் பொது உடைமை பேசுகிறவங்க எல்லாத்தையும் காலி பண்ணுறது தான்.
ம்.
அதை அந்த காலகட்டத்தில் கம்யூனிஸ்டுகள் எவ்வளவு தியாகம் பண்ணாங்க இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது.
புரியுது. ம்.
காரணம் என்ன, இவங்க இருக்க அந்த வாக்கு அரசியல் ஈடுபட்டு இருக்கிற கம்யூனிஸ்டுகளை மட்டும்தான் பார்க்குறாங்களே ஒழிய, அன்றைக்கு புரட்சி தான் இந்த நாட்டில் வந்து எல்லாத்துக்கும் வழிவகுக்குன்னு சொல்லி வாக்கரசியலுக்கு வராத ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கப்படுது.
ஆமா. ம். Okay sir.
அப்போ இருந்து நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ர சுதந்திரம் அடைந்த ஐந்து ஆண்டுகள் வரைக்கும் ஆயுத போராட்டம் தான் இந்த மக்களுக்கான தீர்வுன்னு போராடிட்டு இருந்த கம்யூனிஸ்டுடைய தியாகம் இங்கே யாருக்கும் தெரியாது.
ம்.
இன்னைக்கு அனுபவிக்கிற அத்தனை உரிமைகளும் கம்யூனிஸ்டுகள் போராடி தான் வென்று கொடுத்தாங்கிறது இவங்களுக்கு தெரியாது.
வாங்கி கொடுத்தாங்க.
காரணம் என்னன்னா, இவங்க ஆட்சியில் இல்லை.
ம்.
ஆட்சியில் இல்லாதனா அவர்களுடைய முன்னவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்க சிங்காரவேலர், ஜீவானந்தம், கல்யாண சுந்தரம், பாலதண்டாயுதம், ஐயா சங்கரையா, அதுக்கு முன்ன இந்த விபி சித்தன், ராமமூர்த்தி, இவர்களுடைய தியாகத்தை கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களுக்கு வேணால் தெரியும் ஒழிய பொதுமக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு தெரியாது.
ம். ம்.
காரணம், அவங்களுடைய இதெல்லாம் அந்த மக்கள் தெரிய ஆரம்பிச்சிட்டா இது போல் ஒரு ஆட்சி நடக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்னாங்க.
மட்டும்.
ஆளுகிற வர்க்கம் அந்த தலைவர்களை, அவர்களுடைய முன்னோடிகளை தான் பெருசாக காமிச்சிட்டு இருக்குது. அதனால் இவங்களுக்கு தெரியாத போயிடுச்சு. இப்போ வந்து அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்டுகள் தான் அன்றைக்கு தஞ்சாவூரில், ஏன்னா அங்கே தான் நில உடைமை சமூகம் அதிகமாக இருந்த இது.
ம். அதிக அளவு வந்தாங்க. ஆமா.
நீங்கள் வந்து சேலமோ ஈரோடோ கோயம்புத்தூர் திருப்பூர்னா அது தொழில் நகரங்களை நோக்கி நகர்ந்துருச்சு.
தொழில் சார்ந்த நகரங்கள். ம்.
அப்போ நீங்கள் வந்து எங்கே வந்து நில உடைமை சமூகம் இருக்குதோ அங்கே தான் சாதிய கட்டுமானம் இருக்கும், அதிகமாக இருக்கும்.
ம்.
அந்த காலகட்டத்தில் உழைப்பை ரொம்ப எளிமையாக சுரண்டி அவங்களுக்கான நேரங்காலம் இல்லாத காலையில் நீங்கள் சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி போய் மறைந்த பிறகு வீட்டுக்கு வந்து அவன் கொடுக்குற கூலியை காத்திருந்து வாங்கிட்டு வந்து அதை இடித்து தின்னுட்டு அதுக்குள்ளே காலையில் நாலு மணி எழுந்திரிச்சு போய் இது மாதிரியான ஒரு வாழ்க்கை சக்கர முறை சுழற்சி முறையில் நடந்து கொண்டு இருக்கிற போது அவங்க எதுவுமே இல்லாத அந்த காலகட்டத்தில். அது மட்டும் இல்லாத நீங்கள் வயலில் போய் இறங்குனீங்கன்னா தண்ணி குடிக்க கூட உணவு உண்ண கூட அவன் சொல்கிற நேரத்தில் தான் நீங்கள் போகணும்.
ம்.
இயற்கை உபதைக்கு கூட ஆணு பெண்ணும் அந்த நாற்று நடும்போது கலக்கிறது அங்கேயே நீங்கள் ஒன்றுக்கு போய்க்கணும். அந்த மாதிரியான சூழல் தான் இருந்தது. அதை மீறி கேட்டால் சவுக்கில் அடித்து சாணி பாலை கொடுப்பான்.
ம்.
அதுக்காக கட்சி என்ன பண்ணுதுன்னா ஐயா சீனிவாசராவ் அவர்களை நீ அங்கே சங்கம் கட்ட அனுப்புது. அவர் வந்து செங்கோடி சங்கத்தை கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அரசு குடிக்கிற இவன் நெல் அளந்து போடுறது வந்து இவங்ககிட்ட இருந்து வாங்குறது வந்து குறைவாகவும், அவன் அளந்து போடுறது வந்து சின்னதாகவும் வச்சுக்குவான்.
குவிண்டாலு. ஆ.
ஆமாம், அதாவது படி, பக்கா, இந்த வல்லான்னு சொல்கிற அளவு, மரக்கா, இதெல்லாம் வந்து அப்போ தான் அவங்க என்ன பண்ணுவோம், அதை கூட அரசு சரியான அளவு வச்சு முத்திரை வைக்கிறதுல தான் அளக்கணும் அப்படின்லாம் சொல்லி, அது கூலி ஒரு இவ்வளோ ஏக்கர் அளந்தால் இவ்வளோ மரக்கா கொடுக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றும் போராடி ரத்தம் சிந்து உயிரை கொடுத்து தான் இதை மீட்டு கொண்டு வந்து இன்னைக்கு இந்த சமூகம் ஒரு மரியாதையோடு நடக்குது அப்படின்னா அதுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காரணம்.
ஆமாம். மரக்கா. ம். ம்.
அதுக்கு பிறகு திராவிட விவசாய சங்கம்னு ஐயா ஏ கே கஸ்தூரி ரங்கன், அது ஆக்கோ ஆக்கோ கான்னு சொல்லுவாங்க, அவருடைய தலைமையில் அது குழந்தையில் எம்எஸ் பாஷா, அவர் பேர் எனக்கு சரியாக தெரியல, அவர் நிறைய பேர் கும்பகோணத்தில் இவங்கெல்லாம் திராவிட சங்கம்னு ஆரம்பித்து அவங்களும் அவங்க வழியில் போராடி, அதுக்கப்புறம் பெரியாருக்கும் அவர்களுக்கு முரண்பட்டு அவர் கஸ்தூரிரங்கன் அவர்கள் வந்து பத்தாயிரம் பேர்த்தோட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்து அங்கே அவருக்கு சரியில்லை திருப்பி தமிழர் தன்மான ப பேரவைன்னு ஒன்று ஆரம்பித்து இப்படிலாம் அவர்களும் வேலை செஞ்சுருக்காங்க.
சரி. ம். சரி. ம்.
நீங்கள் இன்னைக்கு நடக்கிற திராவிட இயக்கங்களுடைய ஆட்சியை பார்த்துக்கிட்டு அன்றைக்கு திராவிட இயக்கங்கள் ஒன்றுமே செய்யலைன்னு சொல்கிறது வந்து அது வந்து நம்ம வந்து அந்த அப்போ நட்பு சக்திகளாக இருந்து வேலை செஞ்சவங்கள பிரிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
நம்ம வந்து ஒருத்தரை வந்து வரலாறை நம்ம படித்து அவங்களுக்கு இது அதிலே இருக்குது உண்மைங்கிறது வந்து முழுமை, நீ பகுதி பகுதியாக எடுத்துக்கிட்டு உனக்கு என்ன தோணுது எழுதுனா அவர்களும் செய்தார்கள்.
ஆமா.
அவர்களை கூடுதலாக கம்யூனிஸ்டுகள் முதல்ல செ செஞ்சாங்கிறத அந்த படத்தில் வருது இல்லையா.
ம்.
நீங்கள் அங்கே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகமாக தான் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொடி தான் பறக்குது, கம்யூனிஸ்டினுடைய ஜெண்டா தான் அங்கே கட்டப்பட்டிருக்குது ஒழிய நீங்கள் ரெண்டு மூணு இடத்துல தான் திராவிட இயக்கங்களை காமிச்சிருப்பாங்க.
ஆமா.
ஆமாம், அதனால் உடனே இவங்க வந்து இது திராவிடத்தை vetrimaran தூக்கி பிடிக்கிறாரு, அப்படி தமிழ் தேசத்தை விட்டுறாரு, ஐயோ கம்யூனிஸ்ட்டை வந்து சில பேர்லாம் இது ரொம்ப பதிவு பண்ணணும்னு நினச்சேன் நான்.
ம்.
ஒருத்தர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் வந்து எழுதியிருக்காரு, மைசூர் போண்டாவில் மைசூர் தேடுற மாதிரி, மைசூரை தேடுற மாதிரி கம்யூனிஸ்ட படம்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட்டை தேடுற மாதிரி இருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு வரட்டு சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு, அதனால தான் ஏன் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து இந்த மண்ணில் வந்து எதிர்கட்சிகளாக இருந்த கட்சி இன்றைக்கி வந்து ஆறு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் போய் இன்னொருத்தர்கிட்ட என்னக்குன்னா இந்த மாதிரி வரட்டு சித்தாந்தம், மூளை மழுங்கி போய் மூளை வறண்டு போய் இது எவ்வளோ பெரிய இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய இத்தனை ஆண்டு கால வரலாறை நாற்பது கோடி செலவு பண்ணி ஒரு இந்தியாவினுடைய புகழ்பெற்ற இயக்குனர் அவர் நினச்சா மிக வெகுஜன மக்கள் சினிமாவை எடுத்து பல கோடிகள் சம்பாதிக்கிற அளவுக்கு இருக்கும்போது ஒரு பொறுப்பை உணர்ந்து இது வந்து வெகுஜன மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி ஒரு படத்தை எடுத்தால் இந்த படத்தில் நீங்கள் கம்யூனிஸ்டை தேட வேண்டியதில்லை.
கண்டிப்பாங்கய்யா. ம். ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் எடுக்க முடியும். ம்.
இன்றைய சூழலில் கம்யூனிஸ்டுகளிடம்தான் கம்யூனிசத்தை தேட வேண்டிய சூழல் இருக்குது. இது அவர் மாதிரியே நான் என்னால் சொல்ல முடியும், ஆனால் நான் அதை சொல்ல விரும்பலை.
ம்.
ஆனால் பல தோழர்கள் கொண்டாடுறாங்க. இதுக்கு முன்னே ஒரு படம் எடுத்தார், தயாரிப்பு பண்ணார், டைரக்ஷன் சங்க தலைவன் ஒரு படம்.
ம். ம்.
அது சமுத்திரகனி அவர்களும் கருணாஸ் அவர்களும் நெசவு தொழிலாளருக்காக சங்கம் கட்டி போராடுனா அது ஒரு கம்யூனிஸ்ட் படம். இது யார் செய்கிறா? இதை இது இந்த இந்த ஒரு இருபத்தஞ்சி ஆண்டுகளில் யார் இது மாதிரி படம் எடுத்திருக்கா? கம்யூனிஸ்ட் இவ்வளவு இதாக இந்தியா லெவலில். அப்போ அவர்களையெல்லாம் நாம் கொண்டாட வேண்டும். vetrimaran மாதிரியான ஆட்களை பாதுகாப்பதும் கொண்டாட வேண்டியதும் அவர்களுக்கு துணை நிற்க வேண்டியதும் உண்மையான இடதுசாரி முற்போக்குவாதி கம்யூனிஸ்டுகளுடைய அவசியம், பாதுகாக்க வேண்டிய அவசியம்.
ம்.
அதை செய்யறதை விட்டு விமர்சிக்கலாம். விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டு எந்த கொள்கையுமே கிடையாது.
கண்டிப்பா.
அது ஆக்கப்பூர்வமாக இருக்க வேண்டும்.
ம்.
நீ அவதூறுகளை பரப்பக்கூடாது. நீ மைசூர் போண்டான்னு சொல்கிறான், அதை போய் மைசூரை தேடினா உன்னுடைய முட்டாள்தனம்.
ஆமா.
அது கம்யூனிஸ்ட் இப்படி பேசலாமா? என்ன சொல்கிறாரு லெனின்னு? உலகில் உள்ள அனைத்து கருவூலங்களினுடைய அறிவை பெற்று வளமான சிந்தனை ஒருவன் மேற்கொள்ளும் போது தான் கம்யூனிஸ்ட் ஆக முடியுங்கிறார்.
கமிஷம். ஆமா.
மைசூர் போண்டானா மைசூர் போய்னா அப்போ மைசூர் பாக்கில் போய் நீ என்ன மைசூரையும் பாக்கியும் தேடுவியா? என்ன ஒரு வரட்டுத்தனமான சித்தாந்தம் இது போல். அது சொல்லக்கூடாது. தோழர்கள் தான் அவர்கள் திருந்தி கொண்டு தன்னுடைய தவறுகளை உணர்ந்து, இந்த படத்துலையும் சில சில அவர் பார்வையில், நீ உங்கள் பார்வையில் தவறு கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த அளவுக்கு ஒருத்தர் சொல்ல வர்றாருன்னா அதை கலைந்து அதை கொண்டாடி மக்களிடம் கொண்டு சேர்ப்பது உங்களுடைய வேலையாக இருக்கணும்.
கண்டிப்பா சார்.
ஆமாம்.
இப்ப நீங்க vetrimaran அவர்களோட ஒரு பயணம் வச்சிருக்கீங்க. அவரோட சித்தாந்தம் எது ரீதியா இருக்கு? அவர் வந்து மக்கள் மீதும் மக்கள் மீது வச்சிருக்க நலனும் அவரோட பார்வை எது ரீதியா சார் இருக்கு இப்ப?
இல்லை, அவருடைய தான், அவர் படம் தான் எல்லாமே சொல்லுவேன். நீங்கள் விசாரணை பார்த்தா மனித உரிமைக்கு அவ்வளவு மனித உரிமையை காக்கப்பட வேண்டும், மனித உரிமையை எதன் பேரிலும் மீறப்படக்கூடாது அப்படின்னு இந்த பத்தாண்டுகளில் எடுத்த மிக சிறந்த படம் அது.
ஆமா. ஆமா.
ஐநாவினுடைய மனித உரிமை கவுன்சிலே அந்த படத்தை இந்தியாவிலிருந்து போடப்பட்ட முதல் படம் அது.
விசாரணை.
ஆமாம்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் அசுரன் படம் பார்த்துருப்பீங்க, வடசென்னை பார்த்துருப்பீங்க.
ஆமா.
இதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து ஒரு இடதுசாரி சிந்தனை உள்ள ஒரு நபர்.
சிந்தனை உடையவர்.
அதை நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கலாம், கம்யூனிஸ்டாகவும் எடுத்துக்கலாம், தமிழ் தேசியமாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் திராவிட தேசியமாக கூட எடுத்துக்கலாம்.
ம்.
அதை நான் சொல்ல முடியாது. அவருடைய செயல்பாடு இந்த மண்ணில் அவர் வந்து படம் மட்டும் எடுக்கிறது இல்லை. காவேரி பிரச்சனையாக அதுக்காக ஐபிஎல் இது போராட்டத்தில் போய் அடி வாங்கிறார், எழுவர் விடுதலையாக அதுக்காக குரல் கொடுத்துருக்காரு, போராடிருக்காரு, உதவி இருக்கார்.
ம்.
இந்த மாதிரி இந்த மண்ணில் நடக்கிற மக்களினுடைய நலன் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் படத்தில் சொல்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பங்களிப்பையும் அவர் செய்கிறார், களத்திலையும் நிற்கிறார்.
திரு திரையிலும் தரையிலுமே நிற்கிறார்.
ஆ ஆமாம்.
ம்.
அந்த மாதிரியான நபர்கள் வெகு வெகு குறைவு இன்றைய காலத்துனா. நமக்கு எதுக்குப்பா படம் எடுத்து படத்தின் மூலமாக சொல்லலாம்னு நினைப்பான்.
ம்.
ஆனால் படத்துலேயும் சரி தன்னுடைய நேரிலையும் சரி அதை செஞ்சிட்டு இருக்க ஒரு நபர் தான் vetrimaran. அவர் வந்து இடதுசாரி முற்போக்குவாதி அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
<laughs>
அதுக்குள்ளே அவங்க அவங்க உரிமை கொண்டாடுவதற்கு, ஏன்னா அவர் ஒரு பொது மனிதர். நான் வந்து அவர் இந்த சிந்தத்தை இந்த சித்தாந்தம் வந்து அடையாளப்படுத்தணும்னு வச்சிங்களேன், அப்படி அது அவர் தான் சொல்லணும்.
ம்.
நான் போய் இப்போ ஒரு மிக சிறந்த தமிழ் தேசியவாதினா அப்போ கம்யூனிஸ்டுகள்லாம் நம்மால் இல்லையான்னு நினைப்பாங்க இல்லையா?
ஆமா.
இன்னும் வேற ஒரு முற்போக்குனா அப்போ நம்மால் இல்லையா, இப்போ திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்களாம் நம்மால் இல்லையான்னு நினைப்பாங்க. அது இல்லை நம்ம வேலை. அவருடைய சிந்தனை மற்ற கட்சிக்காக மற்ற சிந்தனையில் இருக்க இயக்கத்துக்காரங்களுக்கு கூட சொல்கிறேன், நீங்கள் இது மாதிரி வகைப்படுத்தி பிரிச்சுலாம் பார்க்கக்கூடாது.
ம்.
புரியுது.
மக்கள் நலன் சார்ந்து குரல் கொடுப்பவர்கள், போராடுபவர்கள் அத்தனை பேரையும் ஆதரிப்பது இவர்களுடைய கடமை.
ம்.
அந்த நமக்குள்ள இருக்க அகமுரண்பாடுகளை களைந்து யாரெல்லாம் மக்களினுடைய நல்வாழ்விற்கு துணை நிற்கிறார்களோ, போராடுகிறவர்களோ அவர்களுக்கு நாம் அரவணைத்து பாதுகாப்பாக இருக்க வேண்டியது அத்தனை முற்போக்கு சக்தியினுடைய கடமை.
ம். இப்ப எவ்வளோ கஷ்டமாங்கய்யா இருக்கு ஒரு படம், அதாவது தமிழ் மக்கள் அனுபவிச்ச ஒரு கொடுமைகளும் ஒரு வலியையும் ஒரு வித்தவுட் சென்சார்ல இல்லைன்னா முழுமையா இங்க மக்கள்கிட்ட வந்து சேர்க்கறதுல எவ்வளோ அரசியல்கள் இருக்கு, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு அதுல?
இல்லை, எப்பயுமே ஒரு அரசு எப்படி தோன்றுறது?
ம்.
இனக்குழுவாக இருக்கான்.
ஆமா.
அவன் இனக்குழுவாக இருக்கும்போது அப்போ என்ன பண்ண முடியும்? அவங்களை வழி நடத்துவதற்கு ஒரு தலைவன் தேவைப்படுறான்.
ம்.
அந்த தலைவன் அவனாக இருக்கும்போது அவங்ககிட்ட மக்களுடைய உதிரி உழைப்பில் அவங்ககிட்ட ஒரு செல்வம் சேரும்போது அவங்ககிட்ட அந்த மக்களை நடத்தி அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரும்போது அதை தீர்ப்பதற்கு ஒரு சட்டத்திட்டம் தேவைப்படுது.
ஆமா.
அந்த சட்டத்திட்டத்தை பா பாதுகாக்கிறதுக்கு ஒரு அமைப்பு தேவைப்படுது. அதை இயக்கிறவன் தான் அரசாங்கம் ஆயிடுறான்.
ம்.
அது ஒரு கட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்து வருகிற அதிகாரம் தாம் பண்ணுகிற ஊழலை மறைக்க, இல்லை தவறுகளை மறைக்க, இல்லை அந்த அதிகாரத்தை தக்க வைத்து கொள்ள மக்களை வந்து பகடக்காயாக எதிர்த்து பேசுபவர்களை அடக்குவதற்காக பயன்படுது.
பயன்படுத்திக்கிறாங்க. ம்.
அரசு என்பதே ஒடுக்குமுறைக்கான ஒரு கருவி தான் அப்படிங்கிறார் லெனின்.
ம்.
காரணம் என்னென்னா, ஆண்டாண்டு காலமாக அதை பார்த்துட்டு வர்றது எந்த அரசாக இருந்தாலும் சரி, அதில் ஏதாவது ஒரு சில விதிவிலக்கான அரசுகள் முற்போக்கான எல்லாம் இருக்கும்.
ம்.
ஆனால் பெரும்பாலும் மக்களுடைய உழைப்பை சுரண்டுவது, உணர்வை சுரண்டுவது, அவர்களை அடிமைப்படுத்துவது, அடக்கி வைப்பதுங்க தான் நம்ம பார்த்த இது இருக்குது. அப்படி நீங்கள் படம் மட்டும் இல்லை, நீங்கள் அப்பையிலேருந்து எந்தெந்த ஊடகமெல்லாம் புத்தகம் தடை செய்யப்பட்டிருக்கு, பாடல் தடை செய்யப்பட்டிருக்கு, நாடகங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு, அந்த மாதிரி.
ஆமா.
ஆனால் vetrimaran வந்து அதை உணர்ந்த ஒரு நபர் தான். என்னென்னா, இந்த அரசியலமைப்பு என்ன சொல்லுது, அப்போ அந்த படம் எடுத்து வெளியிடுவதற்கு தணிக்கை என்ன சொல்லுது, சென்சார் போர்டு என்ன சொல்லுது, அந்த சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு அதில் எவ்வளோ அதிகபட்சமாக போராடி அதில் வெளியே கொண்டு வர முடியுமோ அதை உணர்ந்து படம் எடுக்கிறது தான் அவர் தான் ஒழிய, படத்தை எடுத்து படமே இப்போ வெளியே விட முடியும்னா நீங்கள் என்ன ஆகும்?
ம். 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 ஓகே.
ஐயோ vetrimaran மாதிரியான நபர்களே படம் எடுத்து இது வெளியே கொண்டு வரல அப்படின்னா எந்த தயாரிப்பாளர் திருப்பி வருவாங்க? இந்த சப்ஜெக்டை யார் தொடுவா?
கண்டிப்பா சார். ம்.
vetrimaran மாதிரியான ஒரு புகழ்பெற்ற ஒரு நபர் இந்த மாதிரியான ஒரு கருத்தை தொட்டு அது வெகுஜன மக்களிடமிருந்து வெற்றி பெறுகிற போது தான் இந்த மாதிரியான படங்களை எடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் வரக்கூடியவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும்.
கண்டிப்பா சார்.
அப்போ அது ஒரு பெரிய அரசியல் தான்.
ம்.
ஆனால் அதுக்காக விட்டுட்டு போயிட முடியாது. நீ சண்டை போட்டுட்டு வெளியே வர்றதை விட உள்ளேருந்து போராடி அவர்கள் அளிக்கிற சலுகைகளாக இருந்தாலும் சரி, அது உர உரிமை சுதந்திரம் என்று நம்ம எடுத்துக்கொண்டாலும் கூட அதுக்கு உட்பட்டு நீங்கள் ஒரு படத்தை எடுத்து மக்களிடம் வந்து கொண்டு சேர்ப்பதே ஒரு பெரிய அரசியல் தான்.
கண்டிப்பா சார்.
அது எல்லா இடத்துலையும் இருக்கிற இடர்பாடுகள் தான்.
ம்.
ஆனாலும் ஒரு கட்டுப்பாடு ஒன்று, கட்டுப்பாடு இல்லாத சுதந்திரமும் சுதந்திரம் இல்லாத கட்டுப்பாடுமே வீண்கிறான். அப்போ ஒரு படைப்பாளிகளுக்கு பார்க்கும்போது ஒரு சுதந்திரம் இன்னும் அதிகமாக தேவைப்படுது.
தேவைப்படுது.
ஆனால் அரசுக்கு படைப்பாளிகளை அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான மாற்றுவதற்கு அதுவும் போராடும்.
கட்டுப்படுத்தணுங்கிற ஆ.
இது வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
அதில் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை செட் பண்ணி டாக்டிஸாக தந்திரமாக வெளியே கொண்டு வந்து வெற்றி பெறுறீங்களோ அதுதான் வெற்றி.
ம். இப்போ சார் அன்பெய்ட் ப்ரமோஷன் சொல்லுவாங்க. அதாவது விலையில்லா விளம்பரம். ஒரு பக்கம் நம்ம ஒரு சித்தாந்தத்தில், ஒரு கொள்கையில, ஒரு கருத்துல படம் விடும்போது, அதில் எதிர்கருத்து இருக்கக்கூடியவங்க, சித்தாந்தவங்க இருக்கக்கூடியவங்க சம்மந்தம் இல்லாமல் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறது, பிரச்சனைகளை கொடுக்குறதுன்னு சொல்லி நம்ம படத்தை இன்னும் கொஞ்சம் ப்ரமோஷன் பண்ணுவாங்க. அது மாதிரியான எதிர் சித்தாந்த தாக்குதல்கள் வர ஆரம்பிச்சிருக்கா சார் விடுதலைக்கு?
அது ரொம்ப குறைவு தான்.
ம்.
இருந்தாலும் இப்போ ஒரு நாளைக்கு முன்னே இந்த இந்து மக்கள் முன்னணி, அர்ஜுன் சம்பத்து ரெண்டு பேர்லாம் போராடுறதா சொன்னாங்க.
ம். மக்கள் ம். சரி.
ஆனால் எந்த விளைவுகளை ஏற்படுத்த சொல்ல விளைவுகளை ஏற்படுத்தாத சொல்லே வீண்கிறார்.
ஆமா.
ஒரு ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு செகண்டுக்கு இருபத்தி நாலு ஃப்ரேம் பார்க்குறீங்க. ஒரு ஃப்ரேம் ஒரு ஒரு ஃப்ரேமு ஒரு கதை சொல்லும். ஒரு ஓவியனாக இருந்தால் ஒரே ஒரு ஃப்ரேம் தான் அது, இல்லைங்களா?
ஆமா.
இது இத்தனை நீங்கள் இவ்வளோ நேரம் ரெண்டே முக்கால் மணி நேரம் பணி படம் பார்க்குறீங்கன்னா எத்தனை அது ஃப்ரேம் இருக்குது.
ஆமா சார்.
அது வந்து விளைவுகளை ஏற்படுத்த வேண்டியது, அது விவாதத்தை உண்டுபடுத்துது.
ம்.
இவங்கள மாதிரி ஆட்கள்னால் நீங்கள் ஆக்கப்பூர்வமாக விவாதம் வைங்க என்ன, அது வந்து இவங்க போராடுறது இது மாதிரி சொல்கிறதே வீண். ஏன்னா இவர்களுடைய கருத்தை சார்ந்த ஒரு அரசாங்கம் தான் இருக்குது.
ஆமா.
அவர்களுடைய தணிக்கைக்கு உட்பட்டு தணிக்கை அதிகாரியினுடைய வழிகாட்டுதலின் பேரில் தான் நாங்கள் போகும்போது இந்த சொல்லை நீக்கணும், இந்த காட்சிகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லும்போது திருப்பி அவங்க எங்களுக்கு ஒரு கட் லிஸ்ட்டு கொடுத்து அதை நாங்கள் சரி பண்ணி அவங்களுக்கு கொடுத்து தான் இந்த படம் வருது.
இந்த படம் வெளியாகுது. ம். ம்.
அப்போ நீங்கள் யாரை குறை சொல்கிறீங்க? நீங்கள் நீங்கள் ஒரு படம் எடுங்கிறேன். எவ்வளோ வலதுசாரி படம் வருது.
ஆமா.
நம்ம யாராவது போய் இது மாதிரி ரோட்டில் நின்று இது அவங்கள கைது செய், இவங்களை படத்தை செய், அது என்ன சொல்கிறாரு, அவங்க குழுக்கள் எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும்ங்கிறாரு.
ம்.
எந்த குழுவை விசாரணைக்கு உட்படுத்த? உங்களை தான் முதல்ல விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும். அந்த படம் என்ன சொல்லுது?
ஆமா சார்.
அந்த படத்துக்கு உங்களுக்கு எதிர்கருத்து வரவே கூடாதுன்னு சொல்கிற சர்வாதிகாரம் இல்லை. அந்த படமே அதான் சொல்லுது, அதிக ஜனநாயகத்தன்மையில் விவாதிக்க வேண்டும்.
ம்.
அதான் உனக்கு ஒன்று தோணுச்சுன்னா நீ அதிலிருந்து எடு, உண்மை எதுன்னு நீ புரிஞ்சுக்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.
புரிஞ்சு. ஆமா.
நீங்கள் புரிஞ்சுங்க, இல்லை நீங்கள் அதை சார்ந்து ஒரு கருத்தை எழுதுங்க, இல்லை படம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அதை தடுப்பதற்கான உரிமை எந்த சித்தாந்தம் உள்ளவர்களுக்கும் கிடையாது.
யார்? ம்.
அப்படி இருந்தால் அதை மீற வேண்டிய கடமை கலைஞர்களுக்கும் முற்போக்கு சக்திகளுக்கும் இருக்குது.
ம்.
அது நம்ம கூட நிற்கும் நான் நாங்கள் நம்புகிறோம்.
இந்த இந்த படத்துல சார் பெருமாள் அப்படிங்கிற அந்த கேரக்டர் விஜய் சேதுபதி இதெல்லாம் சீமான் அவர்கள் செய்யறதா இருந்ததா அவர் ஒரு மேடையில சொல்லியிருப்பார். பிஹைண்ட்வுட்ஸ் மேடையில vetrimaran அவர்கள் முன்னாடியே சொல்லியிருப்பாரு. உங்களுக்கு என்னைக்காவது தோணியிருக்கா சார் அந்த படப்பிடிப்புல இருக்கிறப்பவும் சரி, படம் வந்ததுக்கப்புறம் சரி, இதுல சீமான் அவர்கள் நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு?
இல்லை, வட சென்னையில் தான் சீமான் அந்த ராஜன் கேரக்டருக்கு நடிக்கிற மாதிரி பேசுனது.
ம்.
அப்புறம் அதில் இறந்துடுறாரு. அது இல்லாத அவர் வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு சரி இருக்காது, ஒரு போராளின்னா வெல்ற மாதிரி இருக்கணும், அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
ம்.
வாத்தியாரா அப்படி நடிக்கிறதுக்கு நம்ம எப்பயுமே அது பேசுனது இல்லை.
பேசினல. ஆனா
ஆமாம், ஏன்னா இது விஜய் சேதுபதி ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டாங்க.
Okay sir.
ஆமாம், அது வடிவமைப்பு பண்ணும்போதே விஜய் சேதுபதி தடத்தில் வந்துட்டார்.
ம்.
வாத்தியார் கேரக்டர் வந்து வாத்தியார் வந்து ஒரு இந்த தமிழ் மண்ணில் மறக்கக்கூடாத ஒரு மாபெரும் போராளி வந்து கலியபெருமாளும் தமிழரசனும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஏன்னா இது என்ன எங்கே தப்பாகுதுன்னா, கம்யூனிஸ்டுகளே அதை வந்து, அதாவது இப்போ இருக்கிற கம்யூனிஸ்டுகளே அதை வந்து ஒத்துக்கிறது இல்லை.
ம்.
நீங்கள் வந்து இந்த மக்கள் இப்போ ஒரு புரட்சி செஞ்சால் லெனினை புரட்சியாளர் இருங்க, மாவோ புரட்சியாளர் இருங்க, ஃபிடல் காஸ்ட்ரோ புரட்சியாளர், சேவ ஓசிமெல்லாம் புரட்சியாளருங்க. அந்த வேலையை தான் இவங்க செஞ்சாங்க. அப்போ இவங்க புரட்சியாளர்களாம் இல்லையா? இவங்களே பிரிவினைவாதிகள்ங்கிறாங்க. அதாவது ஒரே தத்துவத்தை ஏற்றுக்கொண்டு, ஒரே தலைவர்களை ஏற்றிக்கொண்டு, உங்களோட இரவு பகலாக பயணப்பட்டு உங்களோட கொள்கைக்கு கூடயே இருந்தவர்கள் உங்கள் பாதை மாறுகிற போது சுட்டி காட்டினால் அவனை நீங்கள் துரோகின்றீங்க.
புரியுது சார்.
அதனால தான் என்ன பண்ணுது, கம்யூனிஸ்டுகள் வந்து முதலாளித்துவ கட்சிகளோட பல இதாக உடஞ்சி போச்சு.
ஆ.
காங்கிரஸ் எந்த அளவுக்கு உடஞ்சி உடஞ்சி வந்ததோ அதை விட அதிகமாக கம்யூனிஸ்டுகள் ஃபஸ்ட்டு அறுபத்தி அறுபத்தி மூணில் வந்து ரெண்டாச்சு. அதுக்கப்புறம் சாரு மசும்தார் அங்கேருந்து வந்தார். அப்புறம் மாக்காயிக்கா வந்தது. இன்றைக்கி புதிய ஜனநாயகங்கிற பல்வேறு குழுக்களாக நீங்கள் இணைஞ்சிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் துரோகிக்கிறேன், ஒரே சித்தாந்தத்தை ஏற்ற ஏற்றணும்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்?
ஆமா, கண்டிப்பா சார்.
அதுதான் அந்த போராட்டத்தினுடைய வீழ்ச்சியே. அதில் இருக்க நிறை குறைகளை பேசி ஆராய்ந்து அரவணைத்து கொண்டு மாறி மாறி நீ எனக்கு துரோகி, நான் உனக்கு துரோகி அப்படின்னா எதிரி வலுவாகிட்டே போயிடுவான்.
ம்.
எப்படி ஆக முடியும்? ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டு வரவன் உங்கள் பாதை மாறுவதை சுட்டி காட்டினால் அதுதானே ஜனநாயகம். குறையை சுட்டுக்க அதுதான் வந்து ஒரு ரசிகனுக்கும் ஒரு காம்ரேட்டுக்கும் இல்லை ஒரு கேடர்ஸுக்கும் இல்லை ஒரு ஊழியருக்கும் இல்லை வித்தியாசம் தான்.
வித்தியாசம்.
தலைவன் தவறு செய்தாலும் சுட்டி காட்டுபவன் தான் கட்சியினுடைய ஊழியன்.
ம்.
அதுதான் ஜனநாயகம். ரசிகன் என்ன பண்ணுவான்? அவர் எதை பண்ணாலும் ஏற்றுக்கிட்டு போயிடுவான்.
கை தட்டுவாப்புல.
ஆமாம். அப்போ நீங்கள் கேட்டுக்கிற நீ உங்கள் மேலே குறை இருந்து சுட்டி காட்டினால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளலைன்னா அது சர்வதிகாரம்.
ம்.
உலகத்தில் வந்து சர்வதிகாரம் எப்படி நல்ல விஷயத்தை கொண்டு வரும்? அன்பு தான் ஜனநாயகத்தை கொண்டு வரும் இல்லையா? அப்போ சக தோழர்களை அரவணைக்க கூடும்.
புரியுது சார்.
அவர் தவறு தப்பு செய்து போனால் தட்டி கொடுத்து தவறுகளை திருத்தி கூட்டிகிட்டு வரும்போது தான் நம்மளுடைய அமைப்பாக்குதல் பெருசாக ஆகும்.
ம்.
அதுலேருந்து விலகும்போது அவர் என்ன கேட்குறாரு? உண்மையிலே நடந்த இந்திய பொது உடைமை கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்டாக இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, தேசிய இன விடுதலை அதை நம்ம முன்னெடுக்கணும், வர்க்க போராட்டம் அவசியம் என்றால் கூட அதில் தேசிய இன விடுதலை முன்னெடுக்கும் போது அது குறுங்குழுவாதம் அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை வருது.
ம்.
இது உண்மையாகவும் நடந்தது. ஆனால் இதே தமிழரசன் தான் பத்தாயிரம் பேரை கூட்டி சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலைன்னு ஒரு கொள்கையை நீங்கள் கடைபிடிக்கணும். படிப்பதால் எதையும் நீங்கள் பண்ண முடியாது. படிப்பதன் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்வதால் தான் அதை திருத்த முடியும். சும்மா வாசிச்சுட்டு போகிறதுல ஒன்றும் இல்லை. அந்த கொள்கையை கடைபிடிக்கணும், கற்றுக்கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும், கடைபிடித்து கொண்டே கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் அது மக்கள்கிட்ட போய் சேரும். அந்த கொள்கை வெல்லும். வெல்லுன்னா அது அதிகாரத்துக்கு முதல்ல மக்கள் மனதை முதல்ல வெல்லணும். அப்புறம் தான் அது வாக்காகுதா அது புரட்சி ஆகுதாங்கிறது அப்புறம் தான்.
புரியுது. ம்.
அப்போ நீங்கள் அது இடையில விட்டுட்டு கூட இருக்கிறவனே வந்து எப்படி நடந்தது ஐயா தமிழரசனுடைய இறப்பு எப்படி நடந்தது? காவல்துறையே வந்து மாறுவேடம் போட்டுருந்து மக்கள் அடிக்கிற மாதிரி அடித்து கொண்டாங்க. அவர் கையில் அப்போ ஆயுதம் இருந்தது.
ம்.
எப்படி வந்து பகத்சிங் வந்து பாராளுமன்றத்தில் குண்டு அடிக்கும் போது கையில் துப்பாக்கி வச்சுருந்தார். கேளாத செவிகள் கேட்கட்டும் அப்படிங்கிறது கவனம் இருப்பது தான் அவர்.
ஆமா.
அப்போ வந்து காவல்துறை பிடிக்கும் அவரால் சுட்டிருக்க முடியாதா? தன்னுடைய கைது மூலமாக, தன்னுடைய நீதிமன்றத்திலிருந்து நம்மளுடைய வாதத்தின் மூலமாக நம்ம அரசியலை மக்களுக்கு செலுத்துவோம்னு முடிஞ்சார். அதே தான் தமிழரசன் பண்ணார். அவர் கையில் இருந்த ஆயுதத்திலிருந்தால் அன்றைக்கி போலீஸா மக்களா?
சுட்டிருந்தா கூட தெரியாது. ஆனால் எதன் மூலமாகவும் ஒரு உயிர் போயிடக்கூடாதுங்கிற ஒரு உன்னதமான கொள்கையை அவங்க வச்சுருந்தாங்க.
ஆமா.
அதனால தான் இது வீழ்த்து. அதுக்கப்புறம் இந்த அரசு என்னதுன்னா அவங்கள மறக்கடிச்சிருச்சு. நீங்கள் வந்து தலைவர் பிரபாகரனுடைய பெயரை சொல்லி கூட அவர் பய ப படத்தை பயன்படுத்தி கூட அரசியல் செய்ய முடியும் இந்த மண்ணில். ஆனால் புலவர் கலிபெருமாளும் டிஏ தமிழரசனையும் சொல்லி இங்கே அரசியல் செய்ய முடியாத சூழலை இந்த அரசும் அதிகாரமும் அரசாங்கமும் உருவாக்கிடுச்சு.
ம்.
காரணம் என்னென்னா அவங்களாம் இந்த அமைப்பு மாற்றத்துக்கு உறுதுணையாக இருந்த மிகப்பெரிய போராளிகள். அப்போ அவ அவங்கள மற மறந்ததுனால அவங்க குடும்பத்தையே இந்த இந்த அரசுகள் கண்டுகொள்ளப்படலை. அவங்க எவ்வளோ ஒரு சிரமத்தில் தமிழரசனுடைய அம்மா இருந்தாலும் சரி, இவருடைய புலவருடைய ப பேரன் பேத்திகள் மங்களாம் இன்றைக்கு எவ்வளோ பெரிய இதில் இருக்கிறாங்க, இன்னும் இன்னலில் இருக்காங்க.
இன்னல்கள்ல இருக்காங்க.
அதெல்லாம் தான் இந்த படம் வந்து இப்போ பார்க்குறவன் என்ன நினைப்பான், யார் நம்ம வேற தேடி போவான்.
ம்.
அப்போ சமூகத்து அதில் சொல்கிறாருல்ல விஜய் சேதுபதி மக்களுக்காக போராடுறவங்கள மக்கள் எப்பயும் விட்டுருக்க மாட்டாங்கன்னு.
ஆமா. ஆமா.
ஆனால் யதார்த்தம் வேறையாக இருக்குது. ஆனால் ஒவ்வொரு சித்தாந்தவாதியும் கொள்கை பிடிப்பில் இருக்கிற போராளிகளும் மக்களை நம்பி தான் நிற்கிறான். அது மக்கள் அடித்தட்டு மக்கள் அவர்களை கண்டிப்பாக விடுவதில்லை, பாதுகாக்கிறாங்க. ஆனால் அரசா அவர்களுடைய உழைப்பின் மூலமாக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தவர்கள் மீண்டும் அந்த ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக அவர்கள் மடக்கடிக்கப்படுகிறார்கள்.
ம்.
அவர்கள் இது ஞாபகம் இருந்தால், அதே கொள்கை இருந்தால் யார் செஞ்சாலும் தப்பை தட்டி கேட்பான்.
கண்டிப்பா சார்.
அதனால் என்ன பண்ணுறது, மக்களை பதட்டத்திலே வச்சுருக்குது. பதட்டத்திலே வச்சுருந்தா அவன் சிந்திக்க மாட்டான்.
ம்.
சிந்திச்சானா தப்பு என்னன்னு தெரியும், தப்பு என்னன்னு இருந்தால் தட்டி கேட்பான், போராட ஆரம்பிச்சிருவான்.
கேட்போம்.
அதனால் என்ன பண்ணுறதுன்னா மக்களை பதட்டத்தையே வச்சுக்கிறது தான் ஒரு அரசு செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
பரபரப்புலயே வச்சிருக்குது. ம்.
ஆனாலும் மறந்து விடுவது மக்களின் இயல்பு, மறக்க விடாமல் செய்வது ஒரு போராளியின் கடமைங்கிற மாதிரி அவரவர்கள் இருக்கிற துறையில் அதை நினைவூட்டு கொண்டு இருப்பது தான் ஒரு புரட்சியாளர்களுடைய கடமை.
சரிங்க சார்.
அதை வேலையை இந்த படம் செஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
காத்திருப்போம் சார். காலம் பதில் சொல்லும். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.